நான் ஆட்டாதீங்கண்ணா. நான் ப்ளீஸ்ண்ணா.
முன்னாடி போ.
ஏய் பின்னாடி வாங்க அண்ணா, மொபைல் உள்ள போயிடாது.
வீடியோ எடுக்கிறாங்க, அப்படியே இல்லைங்கப்பா. மைக் பிடிக்கிற மட்டும் ஃப்ரண்ட்டில் போயிருங்க, அவ்வளோதான்.
என்ன புண்ணா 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 அப்படியே புண்ணா. இருண்ணா, நான் தரேண்ணா, இருண்ணா. ஹலோ, ஓகே ஓகே. நான் மொபைல் பின்னாடி இருக்கணும். நான் மொபைல் பின்னாடி
சார் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க அண்ணா. நீங்க வழி விட்டீங்கன்னா சார் பேசிடுவாரு. ஒரு நிமிஷம் தல, நீங்க கை விடுங்க தல. எல்லா ரிப்போர்ட்டர் தான் தல, யாருமே பெரிய இல்லை
ரொம்ப நல்லா, ரொம்ப நல்லா தரிசனம் ஆச்சு.
சார். ஒரு நிமிஷம் சார், ரெடி போலாம் சார்.
ராமர் கோயில் திறந்த உடனே முதல்ல பார்த்த ஒரு 150-200 பேரில் நானும் ஒருத்தன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
சார், இந்த நிகழ்ச்சியில நேரடியாக கலந்து கொண்டு எப்படி இருந்தது சார் உங்களுக்கு?
அதான் இப்போ சொன்னேனே.
இல்ல, ஒரு வரலாற்று நிகழ்வு அப்படின்னு பெருசா இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய சூழல்ல இது ஒரு ஆன்மீகமா இல்ல ஒரு அரசியலா அப்படிங்கிற கேள்வியும் எழுது.
என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் தான்.
ஆன்மீகம் தான், இதுல அரசியல் கிடையாதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம். ஓகே
சரி,
சார், சமூக வலைத்தளம்ல ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு முன்னுரிமை ஒதுக்கப்படாதனால நீங்க வந்து அது முன்னுரிமை கேட்டதா ஒரு வீடியோ ஒன்று பரவ.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதாவது இந்தியா முழுக்க ஒரு ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டிய நேரத்துல இது வந்து ஒரு மத அரசியலை முன்னிறுத்தக்கூடிய நிகழ்வுங்கிற விமர்சனங்கள் கடுமையா வந்திருக்கு.
இல்லை, ஒவ்வொருத்தருடைய பார்வை ஒவ்வொருத்தர் மாதிரி இருக்கும். எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தருடைய கருத்து அவங்களுடைய சொந்த கருத்து.
உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
ஆன்மீகம் சொல்கிறேன்.
சார், தமிழகத்துல பல கோயில்கள்ல வந்து அந்த ராமர் கோயில் திறப்பு விவகாரத்துல கோயில்ல எல்லாம் பூஜை பண்ண வேணாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நேற்று ஒரு இஷ்யூ நடந்துச்சு. நிர்மலா சீதாராமன் மேடம்க்கும் தமிழக அரசுக்கும் ஒரு இஷ்யூ நடந்துருந்துச்சு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
அது எனக்கு தெரியல, தெரியல. Thank you.
மட்டும் கொடு நீ.
சுத்தமாக போயிருச்சு, ரேட்டு போயிருக்கு.
லிங்கா வா கண்ணா.